Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணோம்னா மாட்டு கொட்டாய் எப்படி போடுறது, இது ஆல்ரெடி நம்ம விவசாய vastu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் பண்ணியிருப்போம். அதுலேயே நம்ம வந்து இந்த மாட்டு கொட்டாய் எங்கெங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை எப்படி போடணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது இந்த வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு அப்படிங்கிற பக்கத்தில் வந்து நம்மளுக்கு இந்த தென்கிழக்கு அப்படிங்கிற விஷயத்தில் நாம் மாட்டு கொட்டகை போடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம மாட்டு கொட்டகை போடலாம். ஒரு சில பேர் நம்மளுக்கு வந்து இந்த குபேர மூலையிலோட போடுவாங்க. ஆனால் குபேர மூலையில் நம்மளுக்கு வந்து போட்டோம், மேற்கு பக்கம் போட்டோம் அப்படின்னோம்னா இந்த கட்டடத்தோட கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்ததுன்னா நல்லது. அது மாதிரி நம்ம போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ நம்ம வந்து மேலே நம்ம வந்து பரண் மேலே ஆடு வளர்த்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நம்ம இது மாதிரி போடுவாங்க. அப்போ இது மாதிரி போட்டு எங்கள் வீடு நம்மளுக்கு விஷயங்கள் இருந்ததுன்னா இங்கே டேங்க் எங்கே போட்டுக்கிட்டு நம்ம பண்ணலாம். இடம் இருந்ததுன்னா அது மாதிரி பண்ணிக்கலாம். ஆனாலும் நம்மளுக்கு இந்த ரெண்டு இடங்களில் நம்மளுக்கு வந்து பண்ணுறது சிறப்பு, சரிங்களா? இது மாதிரி இந்த ரெண்டு இடங்களில் நம்மளுக்கு பண்ணலாம். இது கொட்டகை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மேப் போட்டு காமிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மாட்டு கொட்டகையில் நம்மளுக்கு வந்து எப்போவுமே இந்த கையில் கால் ஊன்றமில்ல, இந்த கீழே கால் ஊன்றது நம்மளுக்கு மொத்தம் 4 கால் தான் ஊனணும். நம்மளுக்கு வந்து ஒரு சில பேர் 3 கால் ஊனிடுவாங்க. அந்த 3 கால் ஊனவே கூடாது, சரிங்களா? அப்போ 4 கால் தான் நம்மளுக்கு ஊனணும், 3 கால் ஊனவே கூடாது, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து இதை ஹைட் ஏற்றுவாங்க. ஹைட் ஏற்றிட்டு 4 கால் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஊனணும், சரிங்களா? இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா எப்பவுமே கிழக்கு பக்கம், இது வந்து மேற்கு பக்கம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து நமக்கு இப்படி சாய்வாக இருக்கும், சாய்வாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இது கோம்பை வச்சு நம்ம போடுவாங்க. கோம்பை வச்சு நம்மளுக்கு போடும்போது அப்போ மேற்கு பக்கமும் அது சூரிய வெளிச்சம் நம்ம மாடு மேலே ஆடு மேலே படக்கூடாது. அக்கா காலையில் வெளிச்சமும் சரி சாயந்தர வெளிச்சமும் நம்மளுக்கு படாமல் தான் நம்மளுக்கு இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் நம்மளுக்கு ஆடு மாடு கட்டுறதுக்கு உண்டான விஷயங்கள் சரியாக இருக்கும். அதே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு மாடு எப்பவுமே தெற்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து தான் நம்மளுக்கு வந்து மாடு கட்டணும். அப்போ நம்மளுக்கு வந்து தொட்டி போடுறது இந்த வேலைய விஷயமெல்லாம் நம்மளுக்கு இப்படி போட்டுக்கலாம். தொட்டி போடுறதெல்லாம் இந்த ஓரம் போட்டுக்கலாம், இப்படி போட்டுக்கலாம், சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் தான் இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு கட்டும்போது 6 அடி தேவைப்படும். இப்போ நம்மளுக்கு வந்து 3 ஒரு 5 மாடு வச்சுக்கிறோம் அப்படின்னோம்னா 6 அடி தேவைப்பட்டது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 அடி தேவைப்படும். அதுக்கு மேலே நீங்கள் வைக்கிறது உங்கள் இஷ்டம். ஆனால் குறைஞ்சபட்சம் மாடு படுக்கிறதுக்கு, திரும்ப நம்ம வந்து அந்த பக்கம் சொல்கிறதுக்கு, திரும்ப நம்ம வந்து தீனி திங்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே 6 அடி தேவைப்படும், சரிங்களா? இது மாதிரி அதே நம்மளுக்கு வந்து ஒரு ஆடு கட்டுறோம் அப்படின்னா 1.5 அடி அதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு 5 அடி, 1.5 × 5 லென்த்து வந்து 5.5 அடியும். இது வந்து இது நம்ம 6 அடி போடுறது வந்து லென்த்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். 10 அடியும் போட்டுக்கலாம், இப்போ 16 அடி போடுவாங்க. அது நம்ம காங்கிரீட்டில் போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த மலம் வந்து வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சரி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ஆடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு வந்து படுக்கிறதுக்கு 5 அடி நீளமும் 1.5 அடி அகலமும் நம்மளுக்கு ஆடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10க்கு 10 ஒரு கிட்டத்தட்ட ஒரு சதுரம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆடு நம்மளுக்கு அதில் கட்டலாம். அதில் நம்ம வந்து ஓட்டலாம், நம்ம வந்து கட்ட முடியாது, நம்ம ஒட்டுக்கா நம்மளுக்கு வந்து விடலாம். சரிங்களா? அப்போ 20 ஆடு அப்படிங்கும்போது ஒரு சதுரத்துக்கு 20 ஆடு நம்ம விடலாம். அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அது வந்து பரண் மேலே விட்டாலும் சரி, கீழே தரையில் விட்டாலும் சரி, எப்பவுமே நம்மளுக்கு வந்து ஆடு மாடு வளர்த்துறது வந்து தரையில் நம்ம படுத்து எந்திரிக்கிறது தான் சிறப்பு. எப்பவுமே பரண் மேலே விட்டால் கூட அதனோட நம்மளுக்கு ஆரோக்கியம் அந்தளவுக்கு கிடைக்காது. ஆரோக்கியம் நம்ம வந்து எதுவும் கூட்டுறதுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறதுக்காக பரண் மேலே நம்ம விட்டுக்கிறோம். ஆனாலும் நம்மளுக்கு தரையில் படுத்து எந்திரிக்கிறது அதனோட சிறப்பு அதிகமாக இருக்கும். இன்னொன்று, நைட் ஆனால் நம்ம வெளிச்சம் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா எப்போவுமே நாமளே தூங்கணும்ல. அப்போ ஆடு மாடு கோழி எல்லாமே தூங்கணும். அப்போ தூங்குறதுக்கு உண்டான விஷயங்கள் கண்டிப்பாக இருட்டு இருக்கணும். இருட்டு இல்லாமல் ஒரு சில பேர் லைட்டு போட்டு வச்சுருவாங்க. லைட்டு போட்டு வச்சாங்கன்னா அப்புறம் நம்ம எப்படி அது தூங்கும்? அப்போ இருட்டாக இருக்கணும். சரிங்களா? வெளிச்சம் வேறு பக்கம் இருக்கலாம், ஆனால் அது வந்து படுக்கிற இடம் எல்லாமே இருட்டாக இருந்ததுன்னா அது ஃபுல் ரெஸ்ட் எடுக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் காலையில் 5 மணிக்கு 4 மணிக்கு நம்ம லைட் போடுறது சிறப்பு, அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இது மாதிரி விஷயங்கள் தான் நம்மளுக்கு வந்து மாடு கொட்டகை நம்ம பண்ணணும். இது அடிக்கணக்கு நம்ம பனையடி சாஸ்திர பிரகாரம் வச்சுக்கணும், vastu பிரகாரமும் வச்சுக்கணும், மணியடி சாஸ்திர பிரகாரமும் இருக்கணும். அப்போ அதுக்குண்டான வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இப்போ நமக்கு பெட்ரூம் வச்சுக்கிறோம், டாய்லெட் வச்சுக்கிறோம், நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிறோம். அப்போ மாடு ஆட்டுக்கும் அதுக்குண்டான வசதிகளை செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டோட ஒட்டி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா மாடு கட்டும்போது தனியாக தான் இருக்கணும். நீங்கள் ஒட்டி பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா வீடுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடும். இன்னொன்று, இந்த மூளை நம்மளுக்கு வருது பார்த்தீங்களா, இந்த மூளையும் இந்த மூளையும் சரி வீட்டுக்கு முட்டாமல் அதை பார்த்துக்கணும். நீங்கள் இந்த மூளையும் இந்த மூளையும் வீட்டை பார்க்குற மாதிரி இப்படி முட்டுற மாதிரி இருந்ததுன்னா அதுவும் நம்மளுக்கு சங்கடமாக போயிடும். அது வந்து நம்ம எப்போவுமே இந்த கோம்பை நம்ம போய் குத்துது அப்படின்னம்னா அப்போ வீடு நம்மளுக்கு சரியாக இருக்காது. அப்போ இது குத்தல் தான். இப்போ தெருக்குத்தல் சொல்கிறோம், நம்மளுக்கு வந்து மூலக்குத்தல் சொல்கிறோம், கட்டட குத்து சொல்கிறோம். அப்போ இதுவும் நம்மளுக்கு வந்து குத்தல் இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த குத்தல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? எப்போவுமே இந்த மூளையும் குத்தக்கூடாது, இந்த மூளையும் குத்தக்கூடாது, இந்த மூளையும் குத்தக்கூடாது. குத்தாமல் தான் நம்மளுக்கு வந்து பண்ணணும். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி சாய்வை போடுவாங்க. இது வந்து வடக்கு பக்கம் வச்சு, இது வந்து நம்மளுக்கு தெற்கு பக்கம் வச்சு, இது நம்மளுக்கு வடக்கு பக்கம் வச்சு, அப்போ இது சாய்வாக அட்டை போடுவாங்க. ஓகே, அது மாதிரி பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, இது வந்து மேற்கு பக்கம் வச்சு இது நம்ம வந்து இப்படி சாய்வாக போட்டுக்குவாங்க. இது கிழக்கு பக்கம் வச்சு இப்படி சாய்வாக போடுவாங்க, அட்டை போடுவாங்க. ஓகே, காங்கிரீட் போட்டாலும் சரி அட்டை போட்டாலும் சரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம ஒன் சைடு போடுற மாதிரி எப்போவுமே மேல் கை உயரமாகவும் இந்த மேல் கை உயரமாகவும் வடக்கு பக்கம் தண்ணி ஊற்றுற மாதிரி இது கிழக்கு பக்கம் தண்ணி ஊற்றுற மாதிரியும் தான் இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி தான் இருக்கணும். இது நம்மளுக்கு போடுற மாதிரி இருந்ததுன்னா இது ஓகே, இது டபுள் சைடு நம்ம போடுறதுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கோம்பை எங்கே குத்துது அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குதுங்க. அது அப்பப்போ டவுட் உங்களுக்கு வரும். சின்ன விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒன்று மாற்றி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அப்போ இதில் மாடு நம்மளுக்கு வளரல, நம்ம கொட்டாய் போட்டு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, இல்லை ஆட்டு கொட்டாய் போட்டு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுக்கு சிரமமாக கொடுக்கும். அப்போ ஏதோ ஒன்று நோய் தொந்தரவு ஆடு மாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்மளுக்கு அடிக்கடி குட்டிகள் சாவுறது, மாடு கண்ணு வீசுறது, அப்போ நம்மளுக்கு வந்து இந்த கண்ணு குட்டி போட்டால் இறந்து போயிடுறது, இதெல்லாம் நம்மளோட கர்மாவை அது நம்மளுக்கு வந்து அனுபவிக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கும்போது அப்போ நம்ம ஏதோ தவறு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, மேற்கொண்டு பேசுவோம். சரிங்களா? மிக்க நன்றிகள், வணக்கம்.